அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கால் வீக்கத்திற்கு சிகிச்சை எடுக்க வந்திருக்கிறேன். அதனால் நேரம் கெட்ட நேரத்தில் உங்களோடு நான் இந்த இணைப்புக்கு வந்திருக்கிறேன். நள்ளிரவை தொடும் நேரம் என்றாலும் இப்போதுதான் சற்று நேரம் கிடைத்திருக்கிறது. முக்கியமான சில தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டிலே வாக்குப்பதிவு நடந்தது. ஏறத்தாழ 20 நாட்கள் நான் தமிழ்நாட்டில் என்னுடைய தொகுதிகளிலும் நம்முடைய தோழமை கட்சி வேட்பாளர்களின் தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்தேன். காலை 8 அல்லது 9 மணிக்கு வண்டியில் ஏறினால் மாலை இரவு 10 மணிக்குத்தான் வண்டியை விட்டு இறங்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு தொடர்ந்து 13 மணி நேரம் அல்லது 14 மணி நேரம் பிரச்சார வண்டியில் நின்றபடியே வாக்கு சேகரித்ததால் வழக்கம் போல கால்கள் இரண்டும் கடுமையாக வீங்கி போய் பெரும் இன்னலுக்கு ஆளானேன். அந்த வலியோடு தொடர்ந்து பயணத்தில் இருந்தேன், பிரச்சாரத்தில் இருந்தேன். தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு 20ஆம் தேதி அரியலூருக்கு சென்று அங்கே வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்ட இடத்தை பார்த்துவிட்டு 21ஆம் தேதி சென்னை வந்து அன்று இரவே நான் கர்நாடகாவுக்கு பெங்களூருக்கு வந்துவிட்டேன். அவ்வளவு கால்கள் வீக்கம் இருந்தும் கூட மருத்துவமனைக்கு செல்ல மனமில்லை. தேர்தல் கர்நாடகாவிலே வாக்குப்பதிவுக்கான தேர்தல் தேதி நெருங்கிவிட்ட நிலையில் தோழமை கட்சி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு நம்முடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவதனால் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவலை கர்நாடக மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எனக்கு எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக துணை முதல்வர், அவருடைய உடன்பிறப்பு ஆகியோர் எனக்கு அந்த தகவலை சொல்லி காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பது கர்நாடக அரசியலுக்கு மிக முக்கிய தேவையாக இருக்கிறது என்பதை எடுத்துச் சொன்னதன் அடிப்படையில் நான் பெங்களூருக்கு 4 நாள் பயணமாக உடனே வந்து சேர்ந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதன் பிறகும் ஓய்வில்லை. பின்னர் தெலுங்கானாவுக்கு சென்றேன் 2 நாட்கள். அதன் பின்னர் சென்னை வந்து மறுபடியும் ஆந்திராவுக்கு 3 நாட்கள் சென்றேன். அதன் பிறகு சென்னை வந்து மும்பைக்கு சென்று 2 நாட்கள் அங்கே இருந்து நேற்று தான் நான் சிகிச்சைக்காக பெங்களூர் வந்திருக்கிறேன். பகல் முழுவதும் இந்த சிகிச்சை தொடர்பான சந்திப்புகள், மருத்துவரை சந்தித்து ஆலோசனை செய்தல் போன்ற தொடர்ச்சியான பணிகள் இருந்த காரணத்தினால் இப்போதுதான் சற்று நேரம் கிடைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் சில தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கால்கள் ஓரளவுக்கு வீக்கம் வடிந்திருக்கிறது. இன்னும் 2-3 நாட்கள் ஓய்வெடுத்தால் முற்றாக அந்த வீக்கம் சரியாகிவிடும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் கால்கள் வீங்கும் போதெல்லாம் நான் மருந்து எடுத்து அதை சரி செய்ததில்லை. கூடுதலாக 6 மணி நேரம் அல்லது 5 மணி நேரமாவது தூங்கும் வாய்ப்பு கிடைத்தாலே கால்கள் வீக்கம் சரியாகி விடுகிறது, அந்த கால்களில் இருக்கிற வீக்கம். ஆகவே இங்கு இப்போது நான் ஓய்வெடுப்பதற்கு அல்லது உறங்குவதற்கு சற்று கூடுதலாக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே விரைவில் கால்கள் இரண்டும் வீக்கம் வடிந்து குணமாகிவிடும் என்று முதலில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் உடல் சோர்வு இருக்கிறது, தொடர்ச்சியான அலைச்சல், உறக்கமில்லாத ஒரு நிலை. ஆகவே இந்த ஒரு வார காலத்தை நான் பயன்படுத்தி சற்று ஓய்வெடுத்துக்கொள்ள, அதன் மூலம் கால்கள் வீக்கம் குணம் பெற இடம் இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற செய்தி மிக முக்கியமான செய்தி, விருதுகள் வழங்கும் விழா. விருதுகள் வழங்கும் விழாவை தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு நடத்தலாம் என்று ஆலோசனை சொன்னார்கள். நான் அதற்கு முன்னதாகவே இதை முடிக்க வேண்டும் என்று எண்ணி விருதுகள் பெறும் சான்றோர்கள் பட்டியலை அறிவித்த போது மே 25ஆம் தேதி சென்னையிலே விருதுகள் வழங்கும் விழா நடைபெறும் என்பதையும் அறிவித்திருக்கிறேன். அதை நீங்கள் அறிவீர்கள். அந்த விழாவுக்கு அனைத்து பொறுப்பாளர்களும் கட்டாயம் வர வேண்டும்.
தேர்தல் தொடர்பான கலந்தாய்வு கூட்டம், மீளாய்வு கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரு தேதியை நான் அறிவித்தேன். ஆனால் கர்நாடகாவுக்கு செல்ல வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டதனால் அந்த தேதி தள்ளி போடப்பட்டது. அது இன்னும் நடக்கவில்லை, எப்போது என்றும் அறிவிக்கவில்லை. மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டம், மேலிட பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம், தேர்தல் தொடர்பான ஒரு மீளாய்வு கூட்டம் இந்த விருதுகள் வழங்கும் விழாவுக்கு பிறகு ஒருங்கிணைக்கப்படும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுகள் வழங்கும் விழா சென்னை தேனாம்பேட்டையில் காமராஜர் அரங்கில் நடைபெறுகிறது. மாலை 3 மணிக்கெல்லாம் தோழர்கள் அங்கே வந்து சேர்ந்து விட வேண்டும். சரியாக 4 மணிக்கு தொடங்கினால்தான் 9 மணிக்குள் முடிக்க முடியும். குறைந்தது 5 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். எனவே தோழர்கள் 6 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் என்றெல்லாம் கருதி காலத்தாழ்வாக வரக்கூடாது, காலம் தாழ்ந்து வரக்கூடாது. உரிய நேரத்திலே சென்னைக்கு வந்து சேர வேண்டும். காமராஜர் அரங்கில் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதலில் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். இதுதான் உங்களுக்கு நான் நேரில் வந்து அழைப்பு விடுத்ததாக எண்ணிக்கொள்ளுகிற ஒரு அறிவிப்பு, அழைப்பு. நேரில் வந்து உங்களை அழைத்ததாக எண்ணி மகிழ்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அருமை தோழர்களே, இந்த விழாவை நாம் நடத்துகிற போது ஒவ்வொரு முறையும் நம்முடைய கட்சியின் முன்னணி தோழர்கள், மூத்த தோழர்கள், கட்சியில் உள்ள மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மனமுவந்து தலா 50,000 விருது தொகையாக வழங்குவது உண்டு. அதை வைத்துதான் தொடர்ந்து இந்த விழாவை நாம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். குறைந்தது 30 லட்சம் அல்லது 35 லட்சம் வரையிலும் ஒவ்வொரு ஆண்டும் இதற்காக செலவாகிறது. இதை நாம் நன்கொடை திரட்டி நடத்த முடியாது. இது கட்சி விழா. தலித் அல்லாத சான்றோர் பலருக்கும் நாம் தருகிற மாபெரும் மரியாதை இந்த விருதுகள் மூலம் தருகிற மரியாதையாகும். ஆகவே வழக்கம் போல அம்பேத்கர் பெயரில் விருது தொகை வழங்கக்கூடிய தோழர்கள் இந்த ஆண்டும் வழங்க வேண்டும். பெரியார் ஒளி அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர், அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத் பிறை, மார்க்ஸ் மாமணி, செம்மொழி ஞாயிறு 7 விருதுகள். விருது பெறும் சான்றோருக்கு பாராட்டு பட்டயம் வழங்குவோம். பொற்கிழியாக 50,000 தலா அவர்களுக்கு காசோலையாக நாம் வழங்கி வருகிறோம். எனவே அந்த தொகையை தாண்டி அழைப்பிதழ் அச்சிடுவதிலிருந்து நாளேடுகளில் வார ஏடுகளில் கொடுக்கிற விளம்பரங்கள், மண்டப வாடகை, அப்போது செய்யக்கூடிய இதர விளம்பரங்கள், சுவரொட்டிகள், துண்டறிக்கைகள் போன்றவற்றிற்காக நாம் ஒரு பெரிய பட்ஜெட் ஒவ்வொரு ஆண்டும் செலவு செய்து வருகிறோம். இதனை நம்முடைய தோழர்கள் தான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அது பெருமைக்குரிய ஒன்று, நன்றிக்குரிய ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் அவ்வாறு வழங்கக்கூடிய தோழர்களுக்கு நான் இதன் மூலம் வேண்டுகோள் விடுக்கிறேன். புதிதாகவும் விருதுக்கு தொகை வழங்க விரும்புகிற தோழர்கள் சென்னையிலே வந்து நேரிலே தரலாம், அல்லது அந்த 1714 அக்கவுண்ட் அந்த வங்கி கணக்கிலே பணம் செலுத்தலாம். அது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, அந்த வங்கியிலே எப்படி நாம் மாநாட்டு நிதிக்கு QR code மூலமாக நிதி செலுத்தினீர்களோ அதே போல் இந்த விருதுகள் வழங்கும் விழாவுக்கும் நிதி செலுத்த முடியும். ஆகவே தோழர்கள் அந்த வங்கி கணக்கின் மூலமாகவும் விருதுக்கான தொகையை, நன்கொடையை, பொற்கிழியை செலுத்தலாம். அல்லது நான் 22ஆம் தேதி மாலை சென்னை வருவேன். அன்று நேரிலே வந்து வழங்குகிற தோழர்கள் வழங்கலாம். உங்களை எதிர்பார்த்து தான் விழாவை ஒருங்கிணைக்கிறோம். வழக்கம் போல தருகிற தோழர்களும் வழங்க வேண்டும். புதிதாக அதிலே தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பாளர்களும் தங்களை இணைத்துக் கொள்ளலாம், நிதியை வழங்கலாம் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். சரியாக 3 மணிக்கே நீங்கள் சென்னைக்கு வந்து சேர வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மேலிட பொறுப்பாளர்கள் தவறாமல் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும். அந்த அரங்கம் மிகப்பெரிய அரங்கம், குறைந்தது 3000 பேர் நிற்கவும் அமரவும் முடியும். ஆகவே சென்னையில் நடப்பதனால் சென்னை மாவட்ட தோழர்கள் பங்கேற்றால் போதும் என்று யாரும் கருதக்கூடாது. இது ஆண்டுக்கு ஒரு முறை நாம் நடத்துகிற விழா. இந்த விழாவில் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அம்பேத்கர் சுடர் விருதினை பெற்றுக்கொள்கிறார்.
திராவிடர் கழகத்தை சார்ந்த அருள்மொழி பெரியார் ஒளி விருதினை பெறுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் மாமேதை மார்க்சின் பெயரிலான மார்க்ஸ் மாமணி விருதினை பெற்றுக்கொள்கிறார். அதேபோல அயோத்திதாசர் ஆதவன் விருதினை பேராசிரியர் ராஜ் கௌதமன் பெற்றுக்கொள்கிறார். காமராஜர் கதிர் விருதினை தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். காயிதே மில்லத் பிறை வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்கிற கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் சிக்கந்தர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். செம்மொழி ஞாயிறு கல்வெட்டுத்துறையில் புகழ்பெற்ற ஒரு ஆராய்ச்சியாளர் சுப்பராயல் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஆகவே இவர்களுக்கு நாம் சிறப்பு செய்யவிருக்கிற அந்த விழாவில் ஒவ்வொருவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். இதில் ராஜ் கௌதமன் அவர்கள் மட்டும்தான் தலித் சமூகத்தை சார்ந்தவர், மற்ற அனைவருமே தலித் அல்லாதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தலித் சமூகத்தை சார்ந்தவர்களும் தலித் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்களும் நல்லிணக்கத்தோடு இணைந்து செயல்படுவது அரசியல் களத்தில் மிக மிக இன்றியமையாதது என்பதை உணர்ந்து நாம் இந்த விருதுகள் வழங்கும் விழாவை தொடர்ந்து 2007இலிருந்து நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு நடத்துகிற விழாவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு கலைஞராக, திரைப்பட கலைஞராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொத்து போன்றவற்றை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று கருதி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற ஒரு நடிகராக இல்லாமல், ஆளுங்கட்சி என்றால் பாஜக, RSS, Sangh பரிவார்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய துணிச்சல் பெற்ற ஒரு திரைநாயகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள். நான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருந்த போது அவரை நேரிலே சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நான் உங்களுக்கு இந்த ஆண்டு விருது வழங்க விரும்புகிறோம், உங்கள் இசைவு தேவை என்று நான் சொன்னேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார். வேறு யாரும் விருது தர முன்வந்தால் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன், நீங்கள் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே தர முன்வந்திருப்பதை நான் தவிர்க்க விரும்பவில்லை, மனமுவந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று உடனே இசைவளித்தார். நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் பங்கேற்று விருதினை பெற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்றவிருக்கிறார். ஆகவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவரும் தவறாமல் மே 25 காமராஜர் அரங்கம், தேனாம்பேட்டை, மாலை 3 மணிக்கு தொடங்கும் நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கேற்க வேண்டும். அதற்கான தொகையை, பொற்கிழியை, நன்கொடையை, நிதியை நீங்கள் வழங்க முன்வர வேண்டும்.
வழக்கம் போல் தருகிற அனைவரும் இந்த ஆண்டும் வழங்குவீர்கள், வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். இந்த ஆண்டு புதிதாக வழங்க விரும்புகிற தோழர்களும் வழங்க வேண்டும் என்று கேட்டு இரவு வணக்கம் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.